வணக்கம். இரண்டாம் நாள் பயிற்சி. முதல் நாள் பயிற்சி சிவோகம் என்ற சோகம் என்ற ஹம்ச என்ற அஜப மந்திரத்தை புரிஞ்சுக்கிறோம். அஜப மந்திரத்தை புரிஞ்சு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு பேர் முதல் பயிற்சி. சரிங்களா? ஃபஸ்ட்டு காலை கடமையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் முதல் பயிற்சி கம்பல்சரி நம்ம பண்ணணும். அசைவு கொடுத்து பண்ணணும். அப்போ அசைவு கொடுக்கும்பொழுது தான் நுரையீரலுக்குள்ள அதிகமான பிராணசக்தி போகும். அப்போ பிராணசக்தி போகும்போது நுரையீரலுடைய தசைகள் அங்கே இருக்கிற, அதாவது ஒரு திராட்சை கொத்து மாதிரி இருக்கும், அல்விலியோம்பாங்க, நிறைய எக்ஸ்சேஞ்ச் நடக்கும். அப்போ நிறைய பிராணவாயு போய் எக்ஸ்சேஞ்ச் நடக்கும்போது செல்களுக்கு பூரா பரிபூரணமான பிராணம் கிடைக்கும், கழிவுகள் நீக்கப்படும், கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரும். இதுதான் ரூல். அப்போ ஜஸ்ட் அப்படியே வச்சுட்டே இருந்தோம்னா என்ன ஆயிரும், நமக்கு இன்ஹேல் பண்ண முடியாது. நம்மளுடைய லங்ஸோடைய கெப்பாசிட்டி ஜாஸ்தி. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா 6 லிட்டர் இருக்கும், பெண்களுக்கு 5 புள்ளி சம்திங் இருக்கும் லிட்டர். நம்ம 0.5 தான் இழுக்கிறோம். இப்போ 3 லிட்டருக்கு மேலேன்னா நம்ம லிஃப்ட் ஆகும். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு ஆற்றல் லங்ஸுக்கு இருக்குது. லங்ஸுங்கிறது ஒரு காற்றடைத்த பை. சரியா? அப்போ இரண்டாம் நாள் இந்த சரநாடியினுடைய, சுவாச நாடியினுடைய, வாசி நாடியினுடைய, செயல் நாடியினுடைய, சௌபாக்கிய நாடியினுடைய, அத்தனை வகையான வாழ்க்கையினுடைய நாடியினுடைய மகா ரகசியமான உயிர் நாடியை அறிதல், சௌபாக்கிய நாடியை அறிதல், பூரண நாடியை அறிதல், பௌர்ணமி நாடியை அறிதல். பூரணம் பௌர்ணமி எப்படி ஒளி கொடுக்கின்ற, புரியுதுங்களா? அப்போ இதுல ஏதோ இருக்குதானே. அப்போ இதை புரிஞ்சுக்கிட்டா சரம்னா ஃபுல் சரமும் சுவாச நாடியும் வழங்கப்படும். நல்லா தெளிவாக தெரியும். அப்போ இது தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த பயிற்சி என்ன? அப்போ முதல் நாள் பயிற்சி நம்ம பண்ணுறேன். காலையில் எழுந்திரிச்சிட்டு மோசம்லாம் போனதுக்கப்புறம் கை கால் மூஞ்சிலாம் கட்டு உட்காந்துக்கணும், சேரில் உட்காந்துக்கலாம். முதல் நாள் பயிற்சி என்ன சொல்லியிருக்கேன்? சோ ஹம் சிவோ ஹம். சோனா சில பேர்த்துக்கு என்னடா சோகமாக இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. அதனால சிவோகம்னு சொல்லுங்க. சரியா? சிவோ ஹம். இஸ்லாமியர் அல்லாஹ் அல்லாஹ் ஹோம். கிறிஸ்டியானிட்டி ஆ மன். இப்போ ஒவ்வொன்றையும் என்ன பண்ணலாம் நம்ம? இப்போ பௌத்தர்கள் ஓம் மணி பத்மேகம் அந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு மந்திரம் இருக்கு. அப்போ நம்ம இந்த பயிற்சி பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த பயிற்சி பண்ணணும். நல்லா மடக்கி ஆதிமுத்ரா பண்ணாலே நமக்கு எனர்ஜி கிடைக்கும். ஸ்லோவாக பண்ணுறேன், கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணுறேன், ப்ரீத் அவுட் பண்ணுறேன். இது ஒரு 5. ப்ரீத் இன், கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணிக்கிறேன். நல்லா இருக்குது, லங்ஸ் விரியுது, லங்ஸ்க்குள்ள ஆற்றல் கிடைக்குது. Breathe out.
என்ன நோயெல்லாம் போயிடுச்சுன்னு ப்ரீத் அவுட் பண்ணலாம். ஓகே, இப்படி பண்ணிட்டு இப்படி ஹோல்டு பண்ணி நல்லா பிடிச்சிக்கலாம். இப்படி நல்லா ஹீட் ஆகிற வரைக்கும் பிடிச்சிக்கிட்டு 10 செகண்ட் வரைக்கும் பிடிச்சிட்டு ப்ரீத் அவுட் இப்படியும் பண்ணலாம். இப்படி ஒரு 15, 10 இல்லது 20 பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்கிற பாடியில். அப்புறம் ஷோல்டருக்கும் பண்ணலாம், எல்லாத்துக்கும் பண்ணலாம். சிவோகம் பண்ணிவிட்டு சின் முத்ரா வச்சுட்டு நல்லா ஃப்ரண்ட் பாடியில் நல்லா ப்ரீத்திங் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி ஹோல்டு பண்ணுறேன். நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். அப்டமனை சுருக்கி வெளியேற்றுறேன். இதில் ஒரு 10. இது ஃபஸ்ட் நாள் பயிற்சியான இரண்டாம் நாள் பயிற்சியான உயிர்நாடி எறிதல். உயிர்நாடி எப்படி எறிதல் அப்படின்னா, இந்த இரண்டு மூக்கு துவாரம் கரெக்டா இருக்கா? ஒன்றும் வேணாங்க, ஒன்று அடைங்க. சிவோன்னு இழுக்கிறேன், அம்னு விட்றேன். சிவோ அடைக்குதான்னு பார்க்குறேன். எங்கேயாவது ட்ரபுளாக இழுக்கும் போது ஒரு இறுக்கம் கொடுக்குதா, நெஞ்சு இழுக்கவே முடியாத மாதிரி ஒரு மாதிரி கஷ்டப்படுதா அப்படின்னு பார்க்குறேன். மேலும் கீழும் ஒரு பயிற்சி. ஸ்மூத்தாக போதா, கம்பியாட்ட போதா, ஒரு எந்த இடைஞ்சல் இல்லைப்பா, ரோடு வந்து எந்த டிராஃபிக் இல்லைன்னா இப்படி போயிட்டே இருக்கும், அது மாதிரி இருக்கா, லேசா இதமா அப்படின்னு வந்துச்சுன்னா அதுதான் உயிர் நாடி. சரி, அடுத்தையும் டெஸ்ட் பண்ணுறேன், அடைக்குது. அப்போ எது லேசா போகுதுன்னு பார்க்குறேன். சிவோ ஹம் சம் கம் வா சி அல்லா கும் ஆ மென். இது ஃப்ரீயாக போகுது. இது எனக்கு வலது. வீடியோ பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக தெரியும். எனக்கு வலது நாடி, என்னுடைய வலது நாடி, வலது மூக்கு துவாரம் நன்றாக இயங்குகிறது. என்ன அது அடைக்குது, அதுக்கு பேர் அமர நாடி. இப்போ இடது மூக்கு துவாரம் அடைக்குது, அதுக்கு பேர் அமர நாடி, அமரர் ஊர்தி, அமாவாசை நாடி. இருட்டாக இருக்கு, அதில் இழுக்கக்கூடாது, இப்படி பயிற்சி பண்ணக்கூடாது. நான் வச்சுட்டீங்களா? அப்போ சரம் எதுப்பா, எதுப்பா சரம் அப்படின்னா, இப்போதைக்கு நான் பேசும்போது ரைட் சரம் எனக்கு பூரணமாக இயங்குகிறது.
என்னுடைய பூரண நாடி ரைட் சைடு பிரீத்திங், வலது நாடி தான் என்னுடைய பூரண நாடி நான் இப்பொழுது பேசும் பொழுது. அப்போ நம்ம காலையில் எந்திரிச்சு இல்லை காலை கடமெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம பயிற்சி பண்ணதுக்கப்புறம் உயிர் நாடி டச் பண்ணுறேன். இப்படி வச்சாலும் தெரியும் எதில் அடிக்குது, இங்கே அடிக்குது. சரியா? இப்படி அடிக்குது. இல்லை அதை அடித்து பேசும்போது தெரியும் எப்படி பேசிட்டு இருக்கேன், மூக்கடைக்காத. அதாவது வந்துங்க என்னங்க இப்போ உயிர் நாடி இது அடைச்சி கிடக்கு, அம்மா என்னால் முடியல, பேச்சு மாறுதா? அப்போ இப்படி அடித்து பேசும்போது தெளிவாக இருந்ததுன்னா அதுக்கு பேர் அந்த நாடி உயிர் நாடி. இப்போ உயிர் நாடி தான் நம்மளுடைய செயல் நாடி. அதில் என்னென்னலாம் பண்ணலாங்கிறதா சரணாடி. சரம் என்பது உயிர் நாடியை கண்டறிதலே. அதில் பயிற்சி எடுக்கும் பொழுது உடம்புக்குள்ளே இப்போ வலது அப்படின்னா இடது ஃபுல்லாக ஆற்றல் கிடைக்கும், இடது ஃபுல்லாக எனர்ஜி கிடைக்கும். அப்போ வலது நாடி பயிற்சி இப்போதைக்கு நான் பண்ணுறேன். எனக்கு இடது இப்படி வந்து இப்படி பூரா என்ன பண்ணுது, ஃபுல்லாக லெஃப்ட் சைடு பூரா. அப்போ லெஃப்ட் சைடு என்ன இருக்குது? லெஃப்ட் லங்ஸ் இருக்குது, ஹார்ட் இருக்குது, ஸ்டொமக் இருக்குது, ஸ்பிளின் இருக்குது, லெஃப்ட் சைடு பெருங்குடல் இருக்குது, சிறுகுடல் இருக்குது, லெஃப்ட் கால் இருக்குது. கரெக்டாக? லெஃப்ட் பிரைன் இருக்குது. லெஃப்ட் பிரைன் வந்து ரைட் சைடுக்கு சொந்தமானது. இதை இப்பயே சொல்கிற ரகசியத்தை பின்னாடி வரும் சொல்கிறேன். அப்போ ரைட் சைடுனா புரிஞ்சுக்க, அப்படியே ஆப்போசிட்டாக போடுங்க, அவ்வளோதான். சரியா? ரைட் சைடு வந்து லெஃப்ட் சைடு பாடியை பார்த்துக்குது, லெஃப்ட் சைடு வந்து ரைட் சைடு பாடியை பார்த்துக்குது. அப்போ இங்கே இருக்கிற உறுப்புகளை எல்லாம் எதை வச்சு ரெடி பண்ணலாம்? ரைட் சைடு நாடி வச்சு ரெடி பண்ணலாம். சரியா? அப்போ நான் இப்போ பயிற்சி எப்படி உயிர் நாடி பயிற்சி பண்ணுறதுன்னா, ரைட் சைடு எங்குது, அதில் தான் சிவோகம் பயிற்சி பண்ணணும், அதில் தான் சௌபாக்கிய பயிற்சி பண்ணணும். அப்போ எப்படி பண்ணுறேன்? இது ஆல்ரெடி வந்து இன்ஆக்டிவ். அப்போ நான் என்ன பண்ணுறேன், முடிஞ்ச அளவுக்கு அதே மாதிரி இருக்கிறேன், விடுறேன், நல்லா வயிற்று உள்ள நோக்கி சுருக்கிறேன், இழுத்துறேன், ஹோல்டு பண்ணுறேன், விடுறேன், ஒரு செகண்ட் அப்படியே வச்சுட்டு இழுக்கிறேன், சிவோன்னு இழுக்கிறேன், கம்முன்னு விடுறேன். இப்படி வச்சுக்கலாம், அடைச்சிக்கலாம். இப்படி மேலுங்கீழுமாக கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணி மேலுங்கீழுமாக கதியாக டச் பண்ணி கூட இழுக்கலாம் அதிகமாக. இல்லை அம்முன்னு வெளியே விட்டுறேன், கொஞ்ச நேரம் இருக்கேன், நிறைய இழுக்கிற மாதிரியா. ஃபஸ்ட்டு ப்ரீத் அவுட் பண்ணுங்க, நிறைய இழுக்கலாம். எதை அமர நாடி அடைச்சிட்டேன், ப்ரீத் அவுட் பண்ணிட்டேன், நிறுத்துறேன். எவ்வளோ போது பாரு, வச்சுக்கிறேன், நல்லா இருக்கேன், எனர்ஜெட்டிக்கலாக இருக்குது. இந்த பகுதி பூரா வேலை செய்யுது. இந்த பகுதி பூரா நம்ம நினைக்கலாம், தியானம் பண்ணலாம், ஹார்ட் நல்லா இருக்குன்னு நினைக்கலாம், வயிறு நல்லா இயங்குதுன்னு நினைக்கலாம், ஸ்பிளின் நல்லா இருக்குது, பேங்க்ரியாஸ் நல்லா இயங்குனா diabetes control. Right side is உடம்பை வலிமைப்படுத்தக்கூடிய நாடி. லெஃப்ட் சைடு வந்து மனதை வலிமைப்படுத்தக்கூடிய நாடி. இப்பயே சொல்லிட்டு இருக்கேன், ஒன்றா புரிஞ்சு சரியா? இந்த பயிற்சி ரெண்டாம் நாள் பயிற்சி என்பது உயிர் நாடியை கண்டுபிடித்தல் வேண்டும். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பயிற்சி, ஃபஸ்ட் நாளோட பயிற்சியோட அட்டாச் பண்ணிடணும். எது இருக்கோ அதில் பண்ணிட்டு இழுக்கிறேன், கொஞ்ச நேரம் வச்சுக்கிறேன், அதுலேயே தான் உயிர் நாடியிலேயே இழுத்து உயிர் நாடியில விடணும். வேற இதில் உயிரற்ற நாடியில் இழுக்கக்கூடாது. இதுதான் சரநாடி. சரத்திலே ஆற்றலாக பிராணனை இழுக்கிறேன், அபானனை வெளிவிடுகிறேன். அப்ப வெளிக்காற்று அபானா, உள்காற்று பிராணா. பிராணன் என்றால் ஆற்றல், நம்மளுடைய செயல், எல்லா சக்தியும் பிராணனே. அபானனை வெளிவிடுகிறேன். புரிஞ்சுங்களா? இந்த பயிற்சி ரெண்டாம் நாள். இதை புரிஞ்சுக்கணும். இதை தாண்டி தாண்டி பயிற்சி வந்துகிட்டே இருக்கும். அதில் இருக்க தாண்டி நிறைய பயிற்சி சொல்லித்தருவேன். ஓகே, ரெண்டாம் நாள் பயிற்சி. இதில் ஒரு 15 20 பண்ணுங்க. கேப் விட்டு கிடினஸ் வரும், ஒர்க்காக பண்ணுங்க. கிடினஸ் வர பயப்பட வேணாம். ஆற்றல் கிடைச்சா கிடினஸ் வரும். அப்புறம் ரெஸ்ட் கொடுத்து எடுக்கணும். ஒரு 60 பண்ணிடணும் காலையில் எப்பயுமே. சாயந்தரம் 60, இடையில கிடச்சுன்னா 10 பண்ணலாம். மெதுவாக அதுக்காக வெளியில் பயங்கரமாக பார்க்கும்போது வெளியில் அப்படி இருக்கும். அழகாக ஹோல்டு பண்ணிட்டு வயிற்றை மட்டும் தான் உள்ளே அசைக்கிறேன், வெளியே வரும். நல்லா புரிஞ்சுக்கணும். அது பண்ணணும். வயிறு அசைவு தான் மூச்சு அசைவு. சரியா? ஓகே, இது ரெண்டாம் நாள் பயிற்சி. இப்போ ரூல விதிகள் சொல்லப்போகிறோம்.